திருச்சிற்றம்பளம் மன்னாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கி நடி முடியும் நீ மதியும் நிரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர் குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என்னறிய ஜீவகோடிகளை என்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி என என்கின்ற தில்லை வாழ் நடராஜனே ஈசனே சிவகாமினே சனே என ஈன்றத்தில்லை வாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம்